Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வித்தியாசமான ரெசிபி தான். இது வந்து நமக்கு வெயில் காலத்துக்கு ஏற்றது. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த ரெசிபி பண்ணுறேன். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி தர்பூஸ் பழம். தர்பூஸ் பழத்தை சாப்பிட்டுட்டு அதோடைய தோலை வந்து எல்லாமே நம்ம வேஸ்ட்டு தான் பண்ணுவோம். அதில் ஒரு அழகான கூட்டு செய்ய போகிறோம். இது உடம்புக்கு குளிர்ச்சியை தரும், அவ்வளோ நல்லது. இதை பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு அன்றைக்கி ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பு, அதை வந்து கழுவி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டு, ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், மூணு பச்சை மிளகா. இது இல்லாமல் தாளிக்கிறதுக்கும் நம்ம என்னென்ன போடுறோன்னு பாருங்கள். வானலியில் ஐயோ சட்டி ரொம்ப நேரம் வீடியோ எடுத்ததில் சட்டியை வச்சுட்டேன், அது அப்படியே இதாயிடுச்சு. வானலியில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் கொஞ்சம் தேவையான அளவு, நாலு காஞ்ச மிளகா அதை பிச்சு போடணும். நல்லா வதங்கிடுச்சு. கருவேப்பிலை, பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் அளவு, அது எல்லாம் போட்டுட்டு மீதி இருக்கிற வெங்காயம், இது வந்து வெயில் காலத்துக்கு நல்லது. இது செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி. இனிமேல் தர்பூசணி பழத்தை வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. இது கொஞ்சம் வதங்கிட்ட பிறகு தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாமே அடுத்தடுத்து நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டுடணும். போட்டு வதக்கிடணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பருப்பையும் போட்டு அந்த காயும் போட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு அதுக்கப்புறமா வந்து குழம்பு மிளகாய்த்தூள், அது தேவைன்னா போடலாம், இல்லைன்னா வேண்டாம். அதையும் போட்டு நம்ம வந்து குக்கரில் விசில் ஒரு ரெண்டு விசில் வச்சு இறக்கிட்டோன்னா சூடான சுவையான கூட்டு, தர்பூசணி கூட்டு ரெடி.
ம் இப்போது வதங்கிடுச்சு. போதும் இந்த வதங்குறல நம்ம தக்காளியை போட்டுடலாம். தக்காளி வதங்கும் போது நம்ம உப்பும் நமக்கு வந்து குழம்பு மிளகாய் தூளும் நம்ம வந்து போட்டுடலாம். சரிங்களா? தேவையான அளவு உப்பு. இப்போது மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள் போடணும். இப்போது கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். மூணு பச்சை மிளகா இது அதையும் நான் நல்லா போட்டு வதக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டை வந்து நான் வந்து கட் பண்ணி போடுறேன். அதையும் போட்டு ஸ்லோ ஃப்ளேமாக வந்து நம்ம வதக்கணும். இப்போது இது நல்லா வதங்கிட்டு இருக்குது. குழம்பு மிளகாய் தூள் இந்த ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூனு. இது ஒரு வாசனைக்காக தான். காரத்துக்கு நம்ம காஞ்ச மிளகா, பச்சை மிளகா அதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு பிறகு நம்ம வந்து காயை கொடுக்கணும், காயை கொட்டணும். கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன், அதையும் கழுவி வச்சுருக்கேன். அதையும் நெக்ஸ்ட்டு இதில் வந்து கொடுக்கணும். இப்போது கடலைப்பருப்பு கழுவி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் போட்டு வதக்கணும். நல்லா வதக்கிட்ட பிறகு நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற காயை நம்ம அதில் போடணும். போட்டு நல்லா வந்து வதக்கணும்.
நல்லா வதக்கி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஒரு ரெண்டு இல்லை மூணு, என்னுடைய குக்கருக்கு மூணு விசில் வைக்கலாம். அவங்கவுங்க குக்கருக்கு அது எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு விசில் வச்சு இறக்கிடுங்க. இறக்கி சாப்பிட்டுட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஃபுல்லாக ஃபை ஃபைனல் இது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். விசில் வச்சிட்ட பிறகு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ நல்லா நான் வந்து வதக்கிட்டேன், நல்லா கிண்டி விட்டுட்டேன். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம விசில் வைக்கலாம். இப்போ இது இரநூறு எம்எல் தண்ணி, அவ்வளோதான். இதில் உப்பு காரம் எல்லாம் போதுமானு பாருங்கள். உங்களுக்கு பத்தலைன்னா மேற்கொண்டு உப்பு காரம் போட்டுக்கிறேங்க. போட்டு இப்போது குக்கர் விசில் போட போகிறேன். இதில் லாஸ்ட்டு ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி போட்டுக்கலாம். இப்போ என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, நான் போடலை. இறக்கும் போது நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ஸோ நான் வந்து விசில் போட்டுடுறேன். இப்போது நான் வந்து விசில் போட்டுட்டேன். ஒரு மூணு விசில் வந்துட்ட பிறகு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன்.
எல்லாம் வீடியோ பார்த்து கமெண்ட்ல போட போறாங்க பாரு. நீங்க சொல்லுங்க.
வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
கமெண்ட்ல பார்த்தேன். நான் கமெண்ட்ல பார்த்தேன், செம்மையா இருக்கு.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக நல்லா எம்மியாக நல்லா அழகாக வந்திருக்கு. எம்மியாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான தர்பூசணி கூட்டு ரெடி. சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம். உடம்புக்கு நல்லது, மருத்துவ குணம் இருக்குது இதில். அதனால் இது கண்டிப்பாக சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சேனலில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.